ருத்ரேஷ்.
C C hello C C C hello.
வாங்க சகோதரி மகா.
Check. Check, hello, check. Hello.
Check check.
Two. Check, hello. Check, check. Check.
எல்லாம் சரியா பாடிட்டீங்களா?
என்ன கேர்ள்ஸுக்கெல்லாம் ஒரு மைக்கு, உங்களுக்கு எல்லாருக்கும் ஆளாளுக்கு ஒரு மைக்கா?
இல்லைம்மா, எல்லாருக்கும் இல்லை, எல்லாருக்கும் சான்ஸ் கிடைச்சதா?
என்ன போங்காட்டம் அது? கிடைச்சதுங்க, ரெண்டு தடவை தான் பாடினேன்.
ஓகே.
யாரும் இல்ல அள்ளிக்கலாமா புள்ள ஆத்தா ஆத்தோரமா மாறியா நான் பார்த்தா பார்க்காமலே போறியா. என்னோட ராசி நல்ல ராசி, அது எப்போது பெரிய மங்காசி. அந்த மகராசி அது ஊர் முழுக்க பேசி கொட்டு மேல கொட்டு வாசி. அந்த மகராசி அது ஊர் முழுக்க பேசி கொட்டு மேல கொட்டு வாசி.
மலர் நில்லு நான் நிக்காதடி, கொடியே என்ன கண்டு நீ சொக்காதடி. தாப்பாள போடாம கேப்பார கேளாம கூப்பாடு போடாதடி. அடியே என்ன விட்டு நான் நிக்காதடி.
எம்மாடி ஆத்தாடி உன்னை எனக்கு தெரியாடி.
நீ பாடி நான் பாடி அட சேர்ந்து போட்டா சிவஜாதி.
அரைச்ச மாவ அரைப்போமா, துவச்ச துணிய துவப்போமா,
நாம கதைய கேட்போமா, இல்ல வளைச்சு பாப்போமா.
எம்மா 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 எம்மா.
ஏயம்மா எம்மா எம்மா ஏயம்மா எம்மா எம்மா ஏயம்மா எம்மா எம்மா எம்மா.
எம்மாடி ஆத்தாடி பொண்ண எனக்கு தரியாடி.
நான் தாண்டா முதலாளி, நீதான் எனக்கு தொழிலாளி.
நீ தொடாத பூனையா, தேன் தொடாத தேனியா, தொடாத பெண்மையா, அள்ளி தின்னவா. லட்சம் தண்ணி உள்ளது உன் மச்சம் தண்ணி உள்ளது, மொத்தம் பட்சம் எத்தனை எண்ணி சொல்லவா. தாகமிட்டு வந்து புட்டா தண்ணி இல்ல பிரச்சனை இல்ல, மோகமண்டு வந்து புட்டா முகவரியும் தேவையில்லை. தொட்டாச்சு தொட்டாச்சு தொடாத வாங்க தொட்டாச்சு, இட்டாச்சு இட்டாச்சு நான் தொட்டதெல்லாம் இட்டாச்சு. அத்தி மடம் மேனியிலே நல்ல இடம் கண்டுவிட்டேன்.
ஊரை விட்டு ஊரு வந்து காதல் கீதல் பண்ணாதீங்க, பேரு கெட்டு போனாதுன்னா நம்ம பொழப்பு என்னாகுங்க? விட்டுடு தம்பி இது வேணாம் தம்பி, இத்தனை பேரு வீடு உங்களை நம்பி. ஐயோ விட்டுடு தம்பி இது வேணாம் தம்பி, இத்தனை பேரு வீடு உங்களை நம்பி. ஊரை விட்டு ஊரு வந்து காதல் கீதல் பண்ணாதீங்க, பேரு கெட்டு போனாதுன்னா நம்ம பொழப்பு என்னாகுங்க?
நன்றி சிர்லை. பாவூர்சத்திரம் காமராஜ் நகர் வெண்ணிமலை அருள்மிகு வள்ளி தேவசேனா சமேத ஸ்ரீ சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவில் மாசி பெருந்திருவிழாவின் சிறப்பு நிகழ்ச்சியாக எங்களது திருவனந்தபுரம் எம் ராஜா வழங்கும் கீதாஞ்சலி இசைக்குழுவிற்கு அற்புதமான இந்த மேடையிலே சிறப்பான ஒரு வாய்ப்பினை தொடர்ந்து வழங்கிக் கொண்டிருக்கும் நமது நாடார் சமுதாய மண்டபப்படியை சேர்ந்த ஒவ்வொரு இதயங்களுக்கும் ஒரு பெரியவர்களுக்கும் மற்றும் நிகழ்ச்சி அமைப்பாளர்கள் ஒவ்வொருவருக்கும் நன்றி தெரிவித்துக் கொண்டு, குறிப்பாக அன்பண்ணாச்சி RK Kalidas அவர்களுக்கும் அவர்கள் குடும்பத்தாருக்கும் மீண்டும் ஒரு முறை நன்றி தெரிவித்துக் கொண்டு, இந்த நிகழ்ச்சிக்கு இங்கே சிறந்த முறையிலே அனுமதியும் பாதுகாப்பு வழங்கி சிறப்பித்துக் கொண்டிருக்கும் காவல்துறை சேர்ந்த ஊழியர்களுக்கும் அதன் உயர் அதிகாரிகளுக்கும் இசைக்குழு சார்பாகவும் நாடார் மகிமை கமிட்டியைச் சேர்ந்த ஒவ்வொரு நல்ல இதயங்களுக்கும் சார்பாகவும் நன்றி தெரிவித்துக் கொண்டு, நிகழ்ச்சிக்கு சிறந்த முறையிலே இங்கு ஒலி வழங்கி சிறப்பித்துக் கொண்டிருக்கும் நெல்லை TMR audio சர்வீஸைச் சேர்ந்த அன்பு இதயங்கள் ஒவ்வொருவருக்கும் மற்றும் உள்ளூரிலிருந்து சிறந்த முறையிலே ஒலி மற்றும் ஒலி வழங்கி சிறப்பித்துக் கொண்டிருக்கும் பிரவீன் ராகுல் ஒலிபெருக்கியத்தைச் சேர்ந்த அன்பு இதயங்கள் அனைவருக்கும் நெஞ்சார்ந்த நன்றி தெரிவித்துக் கொண்டு நிகழ்ச்சியை நேரடி ஒளிபரப்பு செய்து கொண்டிருக்கும் அன்பு டிவி ஒலிபெருக்கியத்தைச் சேர்ந்த யூடியூப் நிறுவனத்தைச் சேர்ந்த அன்பர்கள் ஒவ்வொருவருக்கும் நெஞ்சார்ந்த நன்றி தெரிவித்துக் கொள்கின்றோம். பேசுறீங்களா? சரி.
அருள்மிகு பாவூர்சத்திரம் வெண்ணிமலை அருள்மிகு வள்ளி தேவசேனா சமேத சுப்பிரமணிய சாமி திருக்கோவிலின் 10ஆம் நாள் நாடார் சமுதாய மண்டகப்படி இன்னிசை நிகழ்ச்சி இனிதே நிறைவு பெற்றது. இந்த நிகழ்ச்சிக்கு சிறப்பு அழைப்பாளராக வருகை தந்த தட்சிணமாற நாடார் சங்க செயலாளர் அண்ணன் ராஜ்குமார் நாடார் அவர்களுக்கு தட்சிணமாற நாடார் சங்க தலைவர் அண்ணன் RK Kalidasan அவர்கள் பொன்னாடை போத்தி கௌரவிப்பார்கள். அடுத்ததாக தட்சிணமாற நாடார் சங்க இயக்குனர் திரு ரகுநாத் நாடார் அவர்களுக்கு அடுத்ததாக தட்சிணமாற நாடார் சங்க இயக்குனர் தினேஷ் பாபு நாடார் அவர்களுக்கு பொன்னாடை போட்டி கௌரவிக்கப்படுகிறது.